வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு, ஒரு தேங்காய் இருந்தால் போதும் உங்கள் கடன் தீரும். கடன் தீர ஒரு எளிமையான தாந்திரீக பரிகாரத்தை செய்ய போகிறோம். ஒரு சுத்தமான தேங்காய், ரொம்ப வெள்ளஞ்ச காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இளங்காயாகவும் இருக்கக்கூடாது. நல்ல தேங்காயாக ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. வீட்டிலே இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக அதை எடுத்து உபயோகிச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அடுத்து தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சள் நீங்கள் அரைத்த விழுதாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மஞ்சள் பொடியாக இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் தண்ணீர் கலந்து எடுத்துக்கோங்க. இதை கொண்டு போய் முதல்ல பூஜை அறையில் வச்சுருங்க. ஒரு தட்டில் கொஞ்சம் பச்சரிசியில் மஞ்சள் கலந்து அந்த மஞ்சள் அரிசியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இவ்வளோதான் தேவையான பொருள். எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். நம்ம வீட்டில் பொறுத்த மட்டும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே எளிதாக நம்ம பிரச்சனையை தீர்க்க முடியும். சமையலறையில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் சக்தி நிறைந்தது. ஜீரகமாகட்டும், சோம்பாகட்டும், மிளகாகட்டும், கடுகாகட்டும், கல்லுப்பாகட்டும், வரமிளகாய் ஆகட்டும், பச்சரிசி ஆகட்டும், மஞ்சள் தூள், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்குது. அதை நேரம் அறிந்து நாள் அறிந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து மற்ற விஷயங்களை பற்றி, அதாவது பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் பூஜை அறைக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்களோ அதே அளவுக்கு சமையல் அறைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சமையலறையில் பாருங்க, நல்லா சாணம் போட்டு மெழுகிட்டு தீபம் ஏற்றி வச்சு கோலமெல்லாம் போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு தான் சமைக்கவே செய்வாங்க. இப்போ கேஸ் ஸ்டவ்ங்க அதெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் ஒரு தீபமாவது ஏற்றி வைங்க. ஏன்னா சமையலறையில் இருக்க அத்தனை பொருட்களும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயங்கள். அதை பற்றி நம்ம சேனலை நான் ஏற்கனவே ஒவ்வொரு பொருட்களுக்கும் உள்ள மகத்துவம் பற்றி நம்ம சேனலை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். இன்னும் அதை பற்றி எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. இப்போ தான் முதன்முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும்போது சேனலில் போய் மற்ற பதிவுகளை பாருங்கள். கலியுகத்தில் நம்மை காக்கும் தெய்வம் வாராகி தேவி. தொடர்ந்து இல்லம் தோறும் வாராகி தேவி வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றியும் நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. என்ன டவுட்டாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். தேங்காயில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எடுத்து வச்சாச்சு. அந்த தேங்காயில் மஞ்சள் குழச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா பூசி மஞ்சள் தேங்காய் மாதிரி ஆக்கிக்கோங்க. குடுமியை பிக்கக்கூடாது. நடுவில் எந்த பக்கமாவது நடுவில், அதாவது 3 பிரிவுகள் இருக்கும். முக்கண்ணுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடு வரும். இதில் ஏதாவது 2 கோடுகளுக்கு இடையில அந்த மஞ்சளாலேயே ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கோங்க.
மஞ்சளாலேயே ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிட்டு நடுவில் மட்டும் குங்குமம் போட்டு வைங்க. ஏற்கனவே மஞ்சள் பூசின தேங்காயில் மஞ்சளை வச்சு ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சா எப்படிங்க தெரியும் அப்படின்னா தெரியணுங்கிறது அவசியம் கிடையாதுங்க. கரெக்டாக ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைய மட்டும் செய்யுங்க. நடுவில் குங்குமத்தை வைங்க. வச்சு உங்கள் ரெண்டு உள்ளங்கையிலையும் அந்த தேங்காயை தாங்கி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு மனதார வாராகி தேவியையும் உங்கள் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் குபேரனையும் நினைத்து உங்கள் கடன் தீரணும், பணம் சேரணும், அடகு வைத்த நகையை மீட்கணும், இழந்த சொத்தை திரும்ப பெறணும். இதில் என்ன வேண்டுதல் உங்களுக்கு இருந்தாலும் சரி, பணம் சார்ந்த வேண்டுதல் என்ன இருந்தாலும் சரி, வேண்டிட்டு அந்த தேங்காயை தட்டில் மஞ்சள் அரிசி வச்சுருக்கீங்க இல்லையா, அது மேலே வச்சுருங்க. 3 நாட்கள் அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கிட்ட ஆறு, ஏரி, குளம், கடல், அதாவது நீர்நிலைகள் ஏதாவது இருந்தால் அங்கே கொண்டு போய் போட்டுருங்க. நீர்நிலைகள் இல்லாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் அதை சிதறு தேங்காய் போட்டுறணும். கோவிலுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது, வெளியில் வச்சே சிதறு தேங்காய் போட்டுட்டு அப்புறம் நீங்கள் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. இது எந்த நாள்லனாலும் செய்யலாம். நாள் நட்சத்திரம் நீங்கள் பார்க்க வேண்டியதே இல்லை, நேரம் பார்க்க வேண்டியதே இல்லைங்க. சுத்தமாக இருந்தீங்கன்னா எந்த நாள்லனாலும் செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. வாராகி தேவியின் அருளால உங்கள் பிரச்சனை நிச்சயமாக தீரும். பணம் சேர்வதற்கான நிறைய வாய்ப்புகள் உண்டாகும். கடன் தீர்வதற்கான நல்ல வாய்ப்பு கண்டிப்பாக உண்டாகும். தொடர்ந்து Aathi Tamizhachi யூடியூப் சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.